டேய், அவுட்டிங் போகிறத பற்றி அவங்க ஆளுகிட்ட சொல்லிருங்கடா.
ஆ சொல்லிடுவோம் சொல்லிடுவோம்.
டேய் மாப்பிள, நீங்களாம் மேலே போங்க, நான் போயிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுறேன்.
ஆ
ம்
ஹலோ பிரியா, நாங்கள்லாம் அவுட்டிங் போகலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். நீயும் வரியா?
டேய் டேய், என்னடா இங்கே படுத்திருக்க?
ம் ம்
ஒன்றும் உள்ள பட இல்லை, மாடிக்கு வா.
நீ போ, நான் வரேன் போ.
ஆளையும் சைஸையும் பாரு.
என் ஃப்ரெண்ட்ஸும் அவன் அவன் லவ்வரை கூட்டிகிட்டு வராங்க.
ஐயோ போ.
நீயும் வந்தீன்னா அப்படியே போடா.
டேய்
வந்தால் நல்லா இருக்கும். வராமல் மட்டும் இருந்துடாது பிரியா. நீ வந்தீன்னு வச்சுக்கேன்,
சாஃப்டியோ.
வந்தால் நல்லா இருக்கும். பிரியா, வரும்போது இலக்கியாவையும் கூட்டு வரியா?
I wait.
இதான் பார்க்கணுன்னு சொன்னான். நம்மளாம் டூர் போகலாம் பிரியா. இல்லை இல்லை பிரியா, என் நம்பு, நான் உன்னை மட்டும் தான் லவ் பண்ணுறேன்.
இங்கே ஃபோனு, இங்கே வாட்ஸ்அப். ஜபா.
ஏண்டா
I love you Priya.
ம்
Vijay தான் எப்பவும் பொண்ணுங்க கூட பேசிட்டு இருப்பேன், ஓகே.
சொன்னா நம்பு,
ஆ
நீ யாரு கூட சாட்டிங் பண்ணிட்டு இருக்க?
வராம மட்டும் இருந்துடாத.
ஆ ஏன்
உனக்காக கண்டிப்பாக காத்திருப்பேன்.
ம்,
நாங்களாம் சேட் பண்ணக்கூடாதா? ஆ
எங்க இருக்கோம்? ஐயோ. டேய், யாரா அவன் ஏன் சட்டியை போட்டு போறது?
ம் ஏய், ஜட்டியே போடலடா.
நல்லா தெரியுது, போடா போடா.
ஏய், இவன் கிடக்குறான், வாடா.
டேய் டேய், ஏன் வண்டி எங்கடா எடுத்துட்டு போறீங்க?
டேய் இருடா.
டேய், இந்த வரேன்டா.
சீக்கிரம் போட, உங்களால் போயிட்டு போகுது.
நில்றோம். டேய் நில்றோம். எங்க தானே போறீங்க? சொல்லிட்டு போங்கடா.
இவன் கிட்ட கேள்றா.
ஏய் உட்கார்றா.
டேய் டேய், நானும் வரேன்.
இவன் ஒருத்தன். சீக்கிரம் போடா.
ஏய், எங்க தான்டா போறீங்க?
டேய் ரெண்டு பேருமே சைலண்டா வாங்கடா. நானே 2 நாளா காவியா பார்க்க முடியலன்னு டென்ஷன்ல இருக்கேன். உங்க ரெண்டு பேருக்கு என்ன எகத்தாளமா போச்சுல்ல?
நீ காவியாவை பாப்பியோ அங்க ஆயாவை பாப்பியோ, எனக்கு ஏதாவது உசார் பண்ணி கூடண்டா.
ஆ டேய் மாமா வேலையை பார்த்துட்டு இருக்கேன்.
டேய், அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்களையாவது உசார் பண்ணி கூடண்டா.
அப்படி யாராவது கிடைச்சா நான் விடுவேனாடா?
டேய், யாரா இவங்க?
தெரியலடா.
நம்மள மாதிரியே ட்ரிபிள்ஸ் போறாங்க, நல்லதா போச்சு.
டேய், அவங்கள சேஸ் பண்றா.
போடா போடா மாப்பிள, சீக்கிரம் போடா.
ஏய்
ஏய் போட்டனா பாருடா, நீ வேகமா போடா.
ஏய், அவனை உந்தி போடா.
முந்துற மூஞ்சிங்களா பாரு.
ஏய் விடாத, அவனை சேஸ் பண்றான். ஏய் வரட்டா வரட்டா வர்றாங்கடா.
ஏய் ஏய் வேகமா போடா, போலீஸ் வந்துடுறா. டேய்
டேய் டேய் நில்லுங்கடா. டேய் நில்லுங்கடா.
ஏய் போலீஸ்டா.
ஏய் போலீஸ் ஃபாலோ பண்ணுது, ரைட்ல போயிடலாம்.
ஏய் அவங்க அங்கிட்டு போறாங்க.
நீ போடா, நீ போடா.
டேய் நம்மள தான்டா போலீஸ் ஃபாலோ பண்ணுது. நீ போடா போடா.
சார் சார் நில்லுங்க சார், லெஃப்ட்ல போங்க சார். சார் இவங்க தான் நினைக்கிறேன் சார், போங்க சார்.
டேய் நில்லுங்கடா.
டேய் பாக்கி டீ கடைக்கு போடா.
சார் திரும்பிட்டாங்க சார் அவங்க.
நிறுத்துடா நிறுத்துடா.
இங்கிட்டு தான் சார்.
பாக்கி எங்களை கேட்டா இல்லைன்று
இல்லவே இல்லைன்று.
ஏய் யாரெல்லாம் வந்து கேப்பா, எங்கடா அங்க ஓடுறீங்க?
கேட்கும்போது தெரியும் யாருன்னு.
இன்னைக்கு என்ன பிரச்சனையோட வந்திருக்காங்கன்னு தெரியலையே. சார் வாங்க சார். டீயா காஃபியா சார்?
அதெல்லாம் ஒண்ணு வேணா. இப்ப 3 பேர் வந்தானுங்களே, அவனுக்கு எங்க?
3 பேர் யாரும் வரல சார். காஃபியில் சக்கரை அதிகமாக நல்லா போட்டு தரேன் சார்.
ஒன்னு போட்டா தான் உண்மை வரும். யோ போயா உள்ள.
ஆ ஏய் வெளியே வாங்கடா, ஐயா கூப்பிடுறாரு, வெளியே வாடா.
சார் வரேன் சார், வரேன் சார். சார் உள்ள வெள்ளை அடிக்கிற வேலை போயிட்டு
வாடான்ற வாடா.
அடிக்காதீங்க சார், அடிக்காதீங்க
இருக்கு sir.
வெளியே வா, ஐயா அடிப்பாரு, வா வா.
சார்.
Sir painting work is going on sir, please sir.
ம்
எந்த பெயிண்டிங் இருக்க? வடவ ராஸ்கல் நல்ல சொல்ல நிக்கிற.
Sir சும்மா நிப்பாட்டுங்க சார். ட்ரிபிள்ஸ் போறலாம் பெரிய குத்தமா உங்க ஊர்ல?
என்னது நீங்க ட்ரிபிள்ஸ் போனது தான் சீரியஸா நான் சேஸ் பண்ண வந்தேனா?
என்ன 5 லட்சமா
டேய் 5 லட்ச ரூபாய் எங்கடா?
5 லட்சமா?
சார்? எங்கெல்லாம் பார்த்தா உங்களுக்கு என்ன திருட்டு போய் மாதிரியா தெரியுது? We are all educated, you know that?
You are educated.
Yeah yeah அம்மா சார் சார் சொல்லிடுறேன் சார், சொல்லிடுறேன் சார்.
அடிங்க எங்கடா 5 லட்சம்?
மிஸ்டர் பாக்கிட்ட கொடுத்து வச்சிருக்கேன் சார். Is my boss Baki.
பாக்கி டேய் நர்றா,
வா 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 வா.
5 லட்ச ரூபாய்க்கு எனக்கு சம்மந்தம் இல்லை சார்.
நாங்க சொல்ற நீ நர்ற.
ஏறா வண்டியில.
கடை திறந்துருக்கு சார். சார் மூடிட்டு வந்துடுறேன் சார். சார் ஓனர் திட்டுவார் சார்.
அதெல்லாம் ஒன்றும் திட்ட மாட்டாரா, ஸ்டேஷன்ல பார்த்துக்கலாம்.
ஹலோ
சொல்றா மாப்ள,
டேய் மாப்பிள்ள, நீ உடனே கிளம்பி போலீஸ் ஸ்டேஷனுக்கு வாடா.
என்னாச்சுடா?
போலீஸ் பாக்கி நான் அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போயிட்டாங்கடா. என்ன பண்றதுன்னே தெரியலடா.
அவர் எதுக்கு அரெஸ்ட் பண்ணாங்க?
நேர்ல வா சொல்றேன்.
சரி நீங்க கிளம்பி ஸ்டேஷனுக்கு வந்துருங்க, நான் வக்கீல கூட்டிட்டு வந்துடுறேன்.
ஓகேடா.
ஆளும் மண்டையும் பாரு. என்னடா தப்பிக்கலாம்னு பாக்குறியா?
சார் ஸ்டேஷனே இப்போ தான் பார்க்குறேன், சினிமாவில் தான் பார்த்துருக்கேன்.
அதெல்லாம் ஐயா கிட்ட சொல்லிக்கலாம் வா. ம்
ஐயா
திருட்டு ராஸ்கல் உக்காரா.
சும்மா வந்து வந்து என்கிட்ட பேசினேன் அப்படியா? ஐயா பார்க்கணும்ல.
ஒழுங்கு மரியாதையா உண்மையை சொல்லிடு. அந்த 5 லட்ச ரூபாய் எங்க ஒளிச்சு வச்சிருக்க?
சார் 5க்கும் 10க்கும் டீ ஆத்திக்கிட்டு இருக்கேன் சார். என் வாழ்க்கையில் மொத்தமாக 5 லட்ச ரூபா பார்த்ததா இல்லைங்க.
டேய் அந்த பையனுங்க தான் உங்ககிட்ட இருக்குதுன்னு சொல்லிட்டு போனானுங்களே.
அவங்களுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லைங்கய்யா. வேணும்னு என்னை கோத்து விட்டுருக்காங்க. ஸ்டேஷனுக்கு வந்தது என் மோளை தெரிஞ்சா என் வேலையே போயிடுங்க ஐயா.
ஓ, நீ ஸ்டேஷன் வந்தது தெரிஞ்சா வேலை போயிடுமா? அப்ப அந்த டீ கடை என்ன உங்க ஆபீஸா?
ஆபீஸுக்கு பீஸெல்லாம் ஒன்றும் இல்லையா.
ஐயா இவன் ஜாதகமே இதுல இருக்குங்க.
உன் ஜாதகம் இதில் தான் இருக்கா?
ஐயா இது ஜாதகம் இல்லையா, அவனை செஞ்ச பாதகம் ஐயா.
டேய் இது என்ன உங்க கோட் வச்சாடா?
மொத்தமும் கடன். அது கடன் தெரியாம இருக்க அப்படி எழுதி வச்சிருக்காங்க ஐயா. அவங்க படிச்சவங்கன்றதை இதுல தான் ஐயா காட்டுறாங்க.
டேய் என்னடா உள்ள அடி வெளுக்கிறாங்க போல, தேவையில்லாம மாட்டி விட்டேமேடா.
உண்மையை சொல்றானா?
Control room, control room sir, Thirumalai station பேசுறேன் சார். பேங்க்ல இருந்து 5 லட்ச ரூபா திருநெல்வேலியில புடிச்சாச்சு சார், விசாரிச்சிட்டு இருக்கோம் சார். Over over.
சம்மந்தம் இல்லாம அனுப்பிச்சிட்டு வந்துட்டோமே, சமாளிப்போம். யோ கான்ஸ்டபிள் ஒரு 3 டீ எடுத்துருவா.
ஐயா, சரிங்க.
டீ சாப்பிட்டு போ. 3 டீயும் உனக்கு தான். அடுத்த ட்ரிப்பு பர்ஃபெக்டா பிடிப்போம். கூட்டிட்டு போயா.
ஏய் வா.
எப்படி மிஸ் ஆச்சு?
டேய் என்னாச்சு பாஸ்?
என்னைய மட்டும் நேக்கா கோத்துட்டு போயிட்டீங்களேடா.
யோ வக்கீல வர சொல்லிருக்கேன், நீ ஒன்னும் ஃபீல் பண்ணாத.
வக்கீலா? அவங்களே விட்டாங்க, எதுக்குடா வக்கீல?
அவங்கள விட்டாங்க, யாரை கேட்டு விட்டாங்க?
மறுபடியும் கோத்துடலான்னு பாக்குறியா?
இல்ல பாஸ், அத பாரு, வக்கீல கூட்டு வந்துட்டாங்க
கொன்றுவேன்.
சார்.
இல்லப்பா, இங்க லைட்டா போண்டா. இல்லப்பா, வீங்கனமா இருக்குப்பா.
ஓகே, இவனே கவலைப்படாத, வக்கீல் வந்துட்டாரு.
அண்ணே சாரி அண்ணே, வக்கீல கூட்டு வர லேட் ஆயிடுச்சு.
வக்கீல்னு அவர் அசிஸ்டன்ட்ட கூட்டு வந்திருக்காரு.
சார் கோர்ட்ல இருக்காருங்க. அதான்
உங்களுக்கு எந்த பிரச்சனையும்
அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா.
எதா இருந்தாலும் நான் பாத்துக்கிறேங்க.
அண்ணே, நான் மட்டும் அங்க இருந்திருந்தா உங்களை ஸ்டேஷன் வரைக்கும் வர விட்டுருப்பேனா?
எல்லாம்
அண்ணே டென்ஷன் ஆகாதண்ணே, நம்ம பையனே. வாண்ணே வாண்ணே.
கோவத்தை கொஞ்சம் குறைச்சுக்கோங்க பாஸ், உடம்புக்கு ஆகாதுல.
இனி கடை பக்கம்
ஏய் பைக்குடா.
தம்பி பாக்கியநாதன் பேசாம டீ ஆத்திட்டு இருந்த பையன், இவங்க எல்லாம் சேர்ந்து அவனை போலீஸ்ல மாட்டி விட்டாங்கப்பா. இவனெல்லாம் மோசமான பயிலு, நீ அவனு கூட சேராத, இதுல மாட்டி விட்டுருவாங்க.
அண்ணே, என் மாப்பிள்ளைங்களை பத்தி எனக்கு தெரியும் சரியா? நீ போட்டு கொடுக்காம பொறுப்பா உன் வேலையை மட்டும் பாரு.
நீ எப்படி சொல்லுவ? நீ எப்படி சொல்லுவ?
எடுத்து உள்ள வையா.
டேய் அவரு சொன்னதுக்கு நீங்க ஏன்டா சண்டை போட்டுக்கிறீங்க?
மாட்டேன்.
அவர் சொன்னதுக்கா இல்லடா, எல்லாம் இவனால தான்.
டேய், நான் ஒண்ணும் பண்ணலடா.
பிரியா என் ஆளு உங்க எல்லாருக்கும் தெரியுமாடா?
தெரியும்.
அவன் என் கூட பேசுறது உங்களுக்கு தெரியும்ல? எனக்கே தெரியாம அவன் நம்பர் எடுத்து பேசிருக்கான்டா.
இது எப்படா நடந்துச்சு?
எல்லாம் பார்ல தான்.
நம்மளாம் ஃப்ரெண்டுன்னு கூட தெரியாம இவன் அவன்கிட்ட ஃபோன் கேட்டுக்கான்டா. அவளும் என்ன வாங்கி தர சொல்றா. டேய் எங்கடா ஃபோன் கேட்ட? எங்கடா அவன்கிட்ட ஃபோன் கேட்ட? நம்பளம் பாடுறா.
இவ்வளவு நாளா உங்களை ஒத்துமையா தான்டா பார்த்தேன். ஒரு பொம்பளை பிள்ளைக்காக அவட அடிச்சுக்கிறீங்க. எவன் தப்பு பண்ணாலும் மன்னிப்பு கேட்டு இடத்த காலி பண்ணுங்கடா. நான் கடையை சாத்தணும்.
டேய் நீ போடா, நீ உள்ள போய் உன் வேலையை பாரு, நாங்க மன்னிப்பு கேட்டுக்கிறோம்.
தாவா டீ கிளாஸ் சைஸ்ல இருந்துக்கிட்டு.
டேய் இப்போ என்னடா உன்ட மன்னிப்பு கேட்கணும் அவ்வளவுதானே? மன்னிச்சிடா.
எப்படா மன்னிக்கிறது? என்னோட டிரைவர் உஷார் பண்றது உங்களை சாதாரணமா தெரியுதா?
டேய் நாம எப்படா உஷார் பண்ணோம்? சொல்றா அவன்கிட்ட.
என்ன நாம நீ என்னையும் சேர்த்துக்கிற? நீ தானே பண்ண போடா.
சரி விட்றா, கல்யாணமா பண்ணிட்டான், பேசிட்டு தானே இருக்கான்.
உன் ஆளை இவன் உஷார் பண்ணா விட்டுருவியா?
டேய் இப்போ என்னடா பிரச்சனை? நாளைக்கு அந்த பொண்ணை வர சொல்லுங்க, பேசிக்கலாம். இப்ப என்ன நடந்துருச்சுன்னு இவ்வளவு சோகமா உட்காந்துருக்கீங்க?
அது இருக்கட்டும், இவங்க எதுக்கு ஆளுக்கு ஒரு பக்கமா உட்கார்ந்திருக்காங்க?
எல்லாம் ஒன்னாலதான்.
என்னாலயா? நான் என்ன பண்ண?
நீ ஒண்ணுமே பண்ணாம தான் நாங்க அப்படி உட்காந்துருக்கோமா? இவன் யாருன்னு தெரியுதா?
யார் இவரு? உன் சித்தப்பாவா?
உனக்கு ரொம்ப முக்கியமானவர்னு சொல்லி மொபைல் வாங்கிட்டு சொன்னியே, அவர் தான் இவரு.
என்கிட்டயும் பேசிட்டு ஒரே நேரத்தில் அவங்ககிட்டயும் பேசுறல.
விஜய், இப்ப எதுக்கு தேவையில்லாம பேசுற?
டேய், எல்லார்ட்டையும் ஒன்று சொல்றேன், நடந்தது பேசி எந்த பிரயோஜனமும் இல்லை. என்னதான் இருந்தாலும் சரண் பண்ணது தப்பு.
ஆ, தப்புன்னு சொன்னா எல்லாம் சரியாயிடுமா?
இப்போ என்னடா அவன் வந்துட்டு மன்னிப்பு கேட்டா ஓகே தானடா? டேய், அவன்கிட்ட மன்னிப்பு கேளுடா.
மன்னிப்பா? நல்லா இருக்குடா. மன்னிப்பு கேட்குற அளவுக்கு நான் என்னடா பண்ணிட்டேன்? அவ ரிப்ளை பண்ணாம இருந்தா நான் ஏன்டா பேச போறேன்? தப்பு அந்த பொண்ணு மேல இருக்கு. வேணும்னா அவளை என்கிட்ட மன்னிப்பு கேட்க சொல்றா.
அவர் ரிப்ளை பண்ண நீ என்ன மெசேஜ் பண்ண?
டேய்,
நான்
ரிப்ளை பண்ண தப்பு, அவ ரிப்ளை பண்ண தப்பு தான்.
கேளுடா.
இவனமோ பெரிய உத்தமி மாதிரி எங்க ரெண்டு பேர்கிட்ட பேசுற மாதிரி இன்னும் எத்தனை பேர்கிட்ட பேசுறாளோ?
ஏய், இப்போ என்ன நீ என்ன அந்த மாதிரி பொண்ணுன்னு சொல்றியா?
அதெல்லாம் என்ன சந்தேகம்?
விடுமா. டேய்,
என்னடா டேய், உட்காரா நீ. டேய், நீ போய் அங்க உட்காரா.
உட்காரா உட்காரா.
என் லைன்ல கிராஸ் பண்ணு.
உட்காரா நீ உட்காரா.
நீ விடு பிரியா, சும்மா தேவையில்லாம சண்டை போட்டு பண்ணுங்க. இவனுங்களை நான் பாத்துக்கிறேன். நீ விஜய் லவ் பண்றியா, சரணை லவ் பண்றியா?
இங்க பாருங்க, ஒரு பொண்ணுக்கு எந்த மாதிரி பேரு கிடைக்க கூடாதோ அந்த பேரு இவங்க ரெண்டு பேரால கிடைச்சிருச்சு. அதனால எனக்கு இவங்க ரெண்டு பேருமே வேண்டாம்.
அப்போ நான் வேணா இல்லடா, நான் வேணா அவங்களுக்கு பதிலா மன்னிப்பு கேட்கவான்னு கேட்டேங்க.
இனிமே உங்க பக்கம் தலை வச்சு கூட படுக்க மாட்டேன்.
ஏய் பிரியா.
வாடி. ஹேய் வாடி.
ஏய் பிரியா, பிரியா, ஒரு நிமிஷம்.
இவ பாட்டுக்கு போறா, இனிமே இவனை எப்படி பாக்குறது?
சூப்பர்ரா, உட்கார்றா.
எக்ஸ்கியூஸ் மீ, இங்க நின்னுட்டு இருந்தாங்கல்ல?
இப்பதான் போறாங்க. ஆமா மச்சான், எப்படி
சிவா, நான் உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணும்.
ஆம், ஆ, பேசுங்க. அது
இவங்க எல்லாரும் எனக்கு தெரிஞ்சவங்க தான். நான் போய் பேசிட்டு வந்துடுறேன்.
பேசிட்டு வா.
அங்கே இல்லம்மா, பிரியா என்ன தூது அனுப்பிச்சாளா? எங்களை வேவு பார்க்க சொன்னாளா? மரியாதை போயிடு. போமா.
என்னடி இப்படி பேசுறாங்க?
ஏன் இப்படி பேசுறாங்கன்னே தெரியல.
அக்கௌண்ட்லாம் கரெக்டா எழுது. என்ன
பாடா, பெரிய ரிசர்வ் பேங்க் கவர்னர்.
ஏன்டா அப்படி பண்ற?
வாடா கூட்டாளி, திருந்துட்டியோன்னு நினைச்சேன்.
அடா மாப்ள.
டேய், என்ன ஒரு மாதிரி இருக்க?
ஒன்றும் இல்லடா.
ஏய், என்னாச்சுடா?
பேசாம உங்க கூட சேராம ஒரு வேலைக்கு போயிருந்தேன்னா காவியா நான் மிஸ் பண்ணிருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன்டா.
ஏன்?
இவர் என்னோட வீட்டுக்காரு. கல்யாணம் ஆகி 2 நாள் தான் ஆகுது.
சரி விட்றா, இந்த பொண்ணுங்களே இப்படிதான் நம்ப வச்சு கழுத்து இருப்பாளுங்க.
ஏய் தைரியமாறா, நாங்களாம் இருக்கோம்ல.
அடேங்கப்பா, நீல அவனுக்கு அட்வைஸ் பண்றியா? டேய் மாப்ள, நீ ஸ்கூல் படிக்கிறேன்னு சொல்லி ஏமாத்திட்டு இருக்கிற ஒரு பொண்ணு அருணா, அவளுக்கு மட்டும் உண்மை தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோயேன், அப்புறம் உனக்கு யார் ஆறுதல் சொல்லுவாங்க?
ஏய், என் டைவா இப்போ தான் 12வதே படிக்கிறா. அவள் என்ன காலேஜ் போய் காலேஜ் 3 வருஷம் முடிக்கிறக்குள்ள நான் எல்லாத்தையும் முடிச்சிடுவேன். அப்புறம் நான் ஏன்டா அவளை தேடி போகிறேன்? அவள் தான் என்ன தேடி வருவா.
நான் எல்லாம் கேள்விப்பட்டு தான் வந்தேன்.
இல்ல அருணா,
நான் கேக்குறதுக்கு முன்னாடி நீ உன் வாயில எல்லாத்தையும் உளறிட்ட. இனிமே என் மூச்சிலே முழிக்காத.
இல்ல அருணா, அருணா, அருணா போகாத அருணா. அருணா அருணா, அருணா, சொல்றது கேளு அருணா.
பாடி.
அருணா சாரி அருணா. அருணா, அருணா,
600.
இப்போ உங்களுக்கு சந்தோஷமாடா?
சுரேஷ்,
வெட்டி போய்ங்களா? என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க? போகிற வரையா முதல்ல கடையை விட்டு வெளியே போங்கடா. கடையை விட்டு வெளியே போன்னு சொல்லல. இனிமே கடை பக்கம் வராதீங்க. மோச கட்ட போய் வந்துடா. ஓனரா வெளியே வாடா. இனிமே உனக்கு வேலை கிடையாது. முதல்ல வெளியே போடா. எந்நேரம் வெட்டி போயில வச்சு கூத்து அடிச்சுக்கிட்டு ஒரு ரூபாய் கடைக்கு வர மாட்டாங்களா? முதல்ல வெளியே போடா.
ஏய் பாத்துறா.
அவன் வரந்தாண்டா சொன்னான். இவன் தான்டா விட்டுட்டு வந்துட்டான் அவனை.
மாப்ள இரா, பிஸ்டல் அடிச்சுட்டு வந்துடுறேன்.
போயிட்டு வாடா.
டேய் இருடா.
ஏய், நான் போய் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன்.
ஏய் சீக்கிரம் வாடா.
ஆ.
திடீர்னு 500 ஒயின் ஷாப் மூடிட்டாங்களாண்டா.
அதனால கவர்மெண்ட்டுக்கு ஒரு நாளைக்கு 3.5 கோடி ரூபாய் லாஸ்டா.
டேய் மாப்ள, பாக்கியம் கூப்பிடுறாடா. ஒரு நிமிஷம் வந்துடுறேன்.
எவ பேசுனா எனக்கு என்னடா? எனக்கே புட்டுக்குச்சு. போய் தொலை போ.
என்ன தம்பி பாருக்கு புதுசா?
ஆமாடா.
பாண்டிய ஃபோன் பண்ணி வர சொல்றா.
ஏன் நீங்க சொல்ல மாட்டீங்களா? நானே சொல்றேன் இருடா. டேய் செல்ல காணும்டா.
செல்ல காணுமா?
பாக்கி கடையும் க்ளோஸ் பண்ணியாச்சு. நாளையில இருந்து டாப் அடிக்க எங்கடா போறது?
பக்கமா இருக்காங்க.
டேபிள க்ளீன் பண்ணா ஆர்டர் எடுக்க ஆள காணுமே.
கொஞ்சம் எந்திரிச்சு நில்லு.
எதுக்கு?
எந்திரா.
என்னவா?
ஒருவேளை வயசு செக் பண்றாங்களோ? யோ வயசு 25க்கு மேல ஆச்சியா?
என்னடா பண்றீங்க?
ஏய்
என்னையா தியேட்டர்ல செக் பண்ற மாதிரிலாம் பண்றீங்க? என்னையா வேணும்?
கேக்குறது பதில் சொல்றா. என்னடா பண்ற?
ஏய் அவன்கிட்ட தேடுறா.
என்னையா தேடுறீங்க?
டேய் உன்னதான்டா கேக்குற, சொல்றா.
மொபைல காணோம்டா.
மொபைல
நாங்களே இப்பதானே வந்தோம்.
ஏய்
டேய் என்ன வேண்டா? எங்கடா செக் பண்றாங்க?
அவங்க மொபைல எங்க விட்டு வந்து நம்மள செக் பண்றாங்க.
ஏன்டா உங்களுக்கு எங்களை பார்த்தா திருட்டு பயலுங்க மாதிரி தெரியுதா?
நாங்களே லவ் ஃபெயிலியர்.
ஏய் இது அடிச்சாடா.
யாரு மேல ஏய் யார் மேல?
அடிச்சு கொல்றா அவன.
ஏய் யார் மேல கையை? யார் ஒருத்தனையும் விடாதீங்கடா.
டேய் என்ன இங்க நிக்க? டேய் நில்றா. படவா ரஸ்கல்.
டேய் போங்கடா போங்கடா.
யோ நீ உள்ள போயா.
டேய் என்னடா பண்றீங்க?
உள்ள போட மாட்டேன். என்ன விட்றா.
சார் உள்ள ஒரே பிரச்சனையா இருக்கு சார்.
ஐயோ போலீஸ் வந்துருச்சு
டேய் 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 வாடா வாடா.
சார். ஒரு குவார்ட்டர், ஒரு செவனர். சொல்லுங்க சார்.
டேய், ஆளு இல்ல, யாருக்கு ஆர்டர் எடுத்துக்கிறீங்க?
சார் நீங்கள் வெயிட் பண்ணுங்க சார், நான் ஆர்டர் எடுத்துட்டு வந்துடுறேன்.
இந்த ஏரியாக்குள்ள பிரச்சனை எல்லாம் அது நீங்க தானே தெரியும். கடை வேலை செய்யற நடிச்சவனை விட்டு போயிருமாக்க.
இல்லை சார், நான் பாரதாச வேலை பார்க்குறேன் சார்.
வாடா டேய் வாடான்ற.
எப்ப பார்த்தாலும் இந்த பசங்களோட தொந்தரவா இருக்கு சார்.
ஆ, நீ ஸ்டேஷன்ல வந்து பாரு, சரியா?
நான் வரேன் சார்.
ஏதாவது பிரச்சனை ஃபோன் பண்ணு.